எந்த படைக்குடா தளபதி? சொரி சரங்கு படைக்கு தளபதியாடா?
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
சொரி சரங்கு படைக்கு தளபதியாடா?
கவனித்தீரா? நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு. எப்பே ஏப்பா, பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அமைதியா இருங்க பாப்பா.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கம்பு சுத்தினத சிலம்பாட்டத்தை பார்த்து வந்து எல்லாருமே வந்து பதறி போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் பேர் ஸ்டாலினா இருந்தாலும் பல பேர் அவரை ஸ்டாலின் இல்லைங்க, அவர் ஷாலின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய திறமைகள் இன்னைக்கு வந்து வெளிப்பட்டு.
வணக்கம் மாஸ்டர். என்னடா கம்பு சுத்துற? கம்பு சுத்துனா உள்ள போய் வெளியே வந்து சைடு வழியா மேல வரணும். அதுக்கு பிறகு கம்பு சுத்துறது.
கம்பு சுத்துறான், கம்பு அவரை சுத்தக்கூடாது. சரியா?
அவர் தாங்க நல்லா சுத்தினாரு.
கம்பு ஒருத்தன் சுத்தினான்னா அவன் ஷவலின், சரியா? கம்பு ஒருத்தனை சுத்திச்சுன்னா அவன் சுடலின்.
நாத்தை வந்து என்னைக்கா வயல்ல போய் பார்த்திருக்கோம். பட் புதுமையை புகுத்தணும்னு சொல்லிட்டு நாத்தை தன்னோட வீட்டுக்கே அழைச்சு டேபிள்ல வச்ச பார்த்தவர் அரசியல் விவசாயி.
அதுக்கு பேரு நாத்தம் முடிச்ச அரசியல். ஏன்னா இவரு நாத்த பாக்குறதுக்கு போனாருன்னு வைங்களேன், கரும்பு காட்டுக்குள்ளேயே காங்கிரீட் ரோடு போட்டு போனவர். அங்க பாத்தீங்கன்னாக்கா நாத்து நட்டுக்கிட்டு அவருடைய சக மாணவிகள் பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நாத்து நட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்க வந்து இவர் வந்து அப்படியே காங்கிரீட் ரோடு, அந்த காங்கிரீட் ரோட்ல அப்படியே நடந்து போவார்.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
சின்ன குழந்தைங்க நல்லா கைத்தட்டி சிரிச்சாங்கங்க.
வேற என்ன பண்ண முடியும்? காரியத்தை போக முடியும்.
அரசியலில் மக்களுக்காக இறங்கி செய்யும் வேலைக்காரன் அப்படின்னா வந்து MK Stalin அவர்கள் தான் வந்து ஞாபகம் வருவாங்க.
உண்மை உண்மைமா சத்தியமா.
கட்டுமரம் கடல்லே தூக்கி போட்டாலும் கட்டுமரமா வந்து பாத்தீங்கன்னா தந்தை மக்களுக்காக உழைச்சாரு. இன்னைக்கு அரசியல் பாலைவனத்துல ஒரு அத்தி மரமா இருக்காரு.
இந்த இடத்த தத்தி மரம் அப்படி கரெக்டா இருக்கும்.
அத்தி மரம் இருக்கலாம், தத்தி மரம் இருக்கக்கூடாத. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன், நீங்கள் எல்லோரும் என் மீது பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து உன் மேல பயணம் செய்ய முடியுமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்ப ட்ரெண்டியா வராருங்க. இன்னைக்கு மாடர்ன் பாலிடிக்ஸ்ல ஒரு இளைஞனாவே இருக்கிற அரசியல் டூட் தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
சவரம் பண்ணி தூக்கி போட்ட துரு பிடிச்ச பிளேடு தான் ஸ்டாலின்.
ஏதாவது சொல்றீங்க? அவருடைய சன் ஒரு பைசனா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் கட்டுக்கடங்காத காளையா இருக்காரு.
ஏங்க அது எக்ஸ்பைரி ஆன ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடர் டப்பாங்க.
நல்லா எழுதி வச்சுட்டு வந்திருக்கீங்க போல இருக்கே.
நான் சொல்றேங்க, இதெல்லாம் என்ன இதுக்கு படிக்க வேற படிக்கணுமா? இந்த மூதேவிகளை பத்தி நீங்க பேச போறீங்க அப்படின்னா நாங்க பதில் எதிர்வாதம் சொல்ல மாட்டோமா?
யோ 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 ஏன் குழப்புற? வந்தவொடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு இப்படி ஐயா பம்படிக்கிறது?
சப்ஜெக்டுக்குள்ள வர ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்க ரெண்டுமே கிடையாது, இவங்க ஹேண்ட் ஒர்க்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
அது நல்லபடியா எல்லாரும் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்களா? என்னது இது, நம்ம செட் பண்ண ஆட்கள் ஒருத்தர் கூட ஒரு வேலையை பார்க்காம இருந்திருக்காங்களே, சரி இல்லையே, நல்லபடியா நடக்குதாமே.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
டேய் என்னதான்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அங்க பாடுறா, அந்த விஜய் எல்லாரையும் சந்திச்சு அந்த மக்கள் ஊருக்கே திருப்பி கிளம்பிட்டாங்களாம். இன்னும் இந்த செட் பண்ண மீடியாக்கள் ஒருத்தன் கூட உள்ள போய் எதுவும் அவதூறம் பரப்பாம இருக்கீங்களாடா? என்னதான்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீங்க வேற, நம்ம ஆள் செட் பண்ணி வச்ச எவனுமே உள்ள உள்ள நம்ம எந்த மீடியாவையும் அவனுங்க உள்ள போய் நம்ம எடுத்த எல்லாமே எடுத்து நம்ம அவதூறு பரப்பிடுவோம்னு சொல்லிட்டு எவனையுமே நம்ம ஆளுங்க உள்ள விடவே இல்லையா அவங்க.
டேய் இதை சொல்றதுக்காடா மாப்பிள்ளை சார் கிட்ட இருந்து உங்களுக்கு கோடி கோடியா வாங்கி கொடுத்தேன்.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
முதல்ல எல்லா பணத்தையும் ரிட்டர்ன் பண்ண சொல்லு மொத்த பேரையும்.
நீங்க வேற, கொடுத்த காசுக்கு அவனுக்கு வந்து போறதுக்கே கரெக்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொடுத்த காசு கேட்டோன்னு வைங்களேன், அவனுங்க அதே நியூஸ் எடுத்து போட்டு உட்காந்துருப்பானுங்க.
இல்ல சொல்லாதடா சாரி, என்னால தாங்கிக்க முடியாது.
இந்த 200 ஊப்பிகள் இருக்காங்களே, 200 200 கொடுத்துருக்கோம் மேடம் நம்ம, அவனுங்க கூட எதுவும் பேசாம இருக்கானுங்களேடா.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
அவனுங்க எல்லாம் அவதூறு பரப்புறோம் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த மக்கள்லாம் இப்ப இருக்க மக்கள்லாம் அப்படியே நீங்க பழைய மாதிரி அவங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. எப்பவே இந்த மக்கள்லாம் உஷாராயிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீதி, நேர்மை, நியாயம். அந்த பாலிசி இருக்கிறதுனாலதான் நான் இப்ப முதலே இல்லாத முதலாளியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இதுக்கப்புறம் வேற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு அடிப்பாங்கடா நம்மள. வழக்கம் போல அந்த 200 ஊப்பிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கே 200 கொடுத்து ஏதாவது ஒரு அவதூறை கிளப்பி விட சொல்லி, இல்லை நமக்கு முட்டு கொடுக்க சொல்லு.
நாசமா போன பயல்களா டேய், ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி அதில் தூக்கி போஸ்ட் போடுறான்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு போஸ்ட் போட்டா பரவாயில்ல, ஒரே போஸ்ட்டை எல்லா ஃபேக் ஐடியிலையும் ஒரே மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கீங்களா? நல்லா இருப்பீங்களா நீங்க?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ஒரே மாதிரி போஸ்ட்டை ஒவ்வொருத்தரும் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஏன்டா நாதாரித்தனம் பண்றீங்களே, அதை கூட ஒழுங்கா பண்ண மாட்டீங்க நீங்க. அதே டெய்லர் அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி அந்த கரூர் கான்ட்ராக்டர் கிட்ட கொடுத்துருப்பாங்க போல. 1 லட்சம் சேர் போட்டு 1.5 லட்சம் பேர் வெளில நின்னாங்கன்னு சொல்லிட்டு மொத்த பேரும் ஒரே மாதிரியே சொன்னானுங்க பாருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதே மாதிரி ஒரே போஸ்டை எடுத்து கொடுத்து இந்த மாதிரி போஸ்ட்டை ஒரு 10 பேர் போடுங்கடா ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அப்படின்னாக்கா அந்த போஸ்டே ஒவ்வொருத்தரும் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டு வச்சிருக்கானுங்க. டேய்,
ஒரு ஊடகத்துடைய நடுநிலையான வேலை என்பது ஆட்சியில் இருந்த இல்ல ஆட்சியில் இருக்கிற அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புது. ஆனா அதிகாரத்துக்கே வராத நாம் தமிழர் கட்சி குறித்து தொடர்ச்சியா இந்த சவுக்கு சங்கர் அவதூறு பரப்புறான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
சாட்டை என்ன சொன்ன? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை பத்தி பேசு. அதை தாண்டா நாங்களும் சொல்றோம். ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்காங்க அவங்கள பத்தி பேசு. 4000 கோடி மொத்தமா வாயில விட்டு சென்னை மக்களை மிதக்க விட்டு இருக்காங்களே அந்த கட்சியை பத்தி பேசு.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
விஜயனன் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல, அவர் அதிகாரத்துல இல்ல, நீ எதுக்கு விமர்சனம் பண்ற? ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சீங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு கவுன்சிலர் இல்ல, வெக்கக்கேடா இருக்குது. ஏன் ஜெயிக்க முடியல தெரியுமா? விஜயலட்சுமிக்கு பின்னாடி போய் உங்க அண்ணன் என்ன இடுப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தானா எப்படி நீங்க ஜெயிப்பீங்க?
ஐயா, இப்படி பொருளைய கிளப்பி விட்டு என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, தயவு செய்து உங்க அண்ணங்கிட்ட சொல்லி கட்சி கலைச்சிட வேண்டாம்னு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த 20 வருஷத்துக்கு நாங்க உங்களை ட்ரோல் பண்றது கண்டிப்பா வேணும். நீங்க அண்ணங்கிட்ட சொல்லி இந்த மாதிரி கோரிக்கை தவெக தொண்டை வச்சா தயவு செய்து கலைச்சிடாதீங்க. நீங்க இருந்தாதான் எங்களுக்கு வந்து நாட்கள் எல்லாம் நகரும். நாங்க உங்களை ட்ரோல் பண்ணணும் சாட்டை கலைச்சிடாதீங்க கட்சி, புரிஞ்சுதா?
அம்மா, இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
Loosa Pa Nee.